வேண்டாம்னா நீங்கள் அப்படியே இப்படி எடுத்து விட்டுறலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரியில் நீங்கள் எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஹைட் 6 அடி வரும், லென்த் 5 அடி வரும். இது வந்து 3 லேயர் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி ரொட்டேட்டபிள் தான். இது வேணுங்கும் போது இப்படி எடுத்து வச்சுக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா இப்படி மடக்கி எடுத்து வச்சுக்கலாம். வேண்டாம்னா நம்ம அப்படியே புஷ் பண்ணிக்கலாம். இது 2 அடியிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி லென்த் வரைக்கும் போகும்.
Okay.
பால் செயின் பிடிச்சி ரொட்டேட் பண்ணோம்னா இந்த யூனிட் அப்படியே பொறுமையாக கீழே இறங்குங்க.
Oh super sir.
அப்படியே ஆப்போசிட் சைடு பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே யூனிட் அப்படியே மேலே ஏறுங்க.
ஓகே. நல்ல வெயிட்டாக இருக்குது, தூக்கம் இல்லை ஒரு கையில்.
வெயிட் 9 கிலோ வெயிட் வரும்.
ஓகே.
நம்ம லைட் வெயிட்லாம் போடுறதே கிடையாது.
ம் ம்.
எல்லாம் லைட் வெயிட் போட்டு காசு கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு அது 4 மாதம் 5 மாதம் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இதே நம்மகிட்ட கிடையாதுங்க.
இதெல்லாம் என்ன லைஃப் சார் வரும்?
இதெல்லாம் ஒன்ஸ் வாங்கி வச்சு கஸ்டமராக வேணாம்னு தூக்கி போட்டாதாங்க.
உங்கள் வீட்டில் துணி காய போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களா? அதுக்காகவே வந்து கோயம்புத்தூர்ல உள்ள classic Hangers சொல்லிட்டு துணி காய போடுறதுக்கு நிறைய வகை கம்பிகள்லாம் தயார் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால்கனியில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி அழகாக உங்கள் வீட்டில் வந்து வச்சிடலாம், செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாதிரி வாலில் வந்து தொங்க விடுற மாதிரி இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பால்கனியில் நீங்கள் வந்து எப்போ வேணால் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வாலில் வந்து ஃபிக்ஸரை வந்து மாட்டி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கிளாத் ஹேங்கர்ஸ்லாம் வந்து இவங்களே சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணி டேரெக்டாக கஸ்டமர்ஸுக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருவீங்க, நிறைய ப்ரைஸ் இருக்கும். ஸோ இவங்க வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன வகையான கிளாத் ஹேங்கர்ஸ்லாம் வச்சிருக்காங்கன்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட ஷூ ரேக் கூட இருக்குது. ஸோ எல்லாத்தோட ப்ரைஸு வித் மாடலோட வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அவங்ககிட்ட போகலாம். வணக்கம் சார், உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க, என் பேர் அழகேசனுங்க. கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா classic Hangers. நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதியில் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துணி காய வைக்கிற ஹேங்கருக்காகவே மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வைக்கிறது, வாலில் மாட்டுறது, சீலிங்கில் மாட்டுறது, இந்த மாதிரி 3 வகையான வெரைட்டிஸ் இருக்குது. நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 மாடலுக்கு மேலே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கும் போது நம்ம இப்படி எடுத்துக்கலாம்.
okay
இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கலாம். வேணுங்கும்போது இப்படி எடுத்துக்கலாம். வேண்டாம்னா நீங்கள் அப்படியே இப்படி எடுத்து விட்டுறலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரியில் நீங்கள் எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவியான ஐட்டம்.
okay
இது ஹெவி, இது லைட் வெயிட்டு.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி இருக்குது. சேம் இது அதே மாதிரி தான். வேணுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து லாக் பண்ணிக்கலாம். சேம் இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். வேணுன்னா எடுத்து லாக் பண்ணிக்கலாம்.
Sir, size ரெண்டுமே சேம் தான்.
சைஸ் எல்லாமே சேம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பைப்பில் இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பைப்பில் இருக்கும்.
ஓகே.
இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் வித்தியாசங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 5 அடி, லென்த் 5 அடி.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர் வரும்.
ம்
இது நம்ம வந்து ஹச் டைப்புன்னு சொல்லுவாங்க. இது 2800 ரூபா வரும். அதுவே இது வந்து பார்த்தீங்கன்னா 2 லேயர் ஸ்டாண்டு.
ம்.
இது மேலே பார்த்தீங்கன்னா 5 லைன் வரும், கீழே 5 லைன் வரும். ஹைட் 5 அடி வரும், லென்த் 5 அடி வரும். நம்ம என்ன சைஸ் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படியே இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர் ஸ்டாண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் 6 அடி வரும், லென்த் 5 அடி வரும். இது வந்து 3 லேயர் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி ரொட்டேட்டபிள் தான். எப்படி வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ நம்ம இந்த மாடல் எல்லாமே மூவ் பண்ணிக்கலாம், வீல் இருக்கும்.
வீலு ஆமாம், எல்லாமே மூவ் பண்ணிக்கலாம். எல்லாமே மூவிங் டைப் தான் இதில் எல்லாம் இருக்கிறது எல்லாமே.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் 5 அடி வரும், 2 அடி அகலம் வரும்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் ஃபோன் பண்ணி நம்மளுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்கள் நம்மக்கிட்ட இருக்க மாடல் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். உங்களுக்கு என்ன மாடல் வேணும், உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸை நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மாடல் வேணுங்கிற மாடல் செலக்ட் பண்ணி போய்க்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டைப்பு.
Super sir. ஓகே.
இது வேணுங்கும் போது இப்படி எடுத்து வச்சுக்கலாம், இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா இப்படி மடக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது பேசிக் மாடல் பட்டர்ஃப்ளை, பால்கனியில் யூஸ் பண்ணிக்கிறதுங்க.
சரி, இதெல்லாம் பால்கனியில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. ஓப்பன் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா மடக்கலாம், மடக்கி நம்ம அழகாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து butterfly stainless steel.
Okay.
X type வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இது பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபா வரும். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. வேண்டாம்னா இப்படி அழகாக மடக்கி வச்சுக்கலாம். இதில் அடுத்த மாடல் போயிட்டீங்கன்னா இது வந்து அதில் எக்ஸல MS powder coated உங்களுக்கு 1500 ருபீஸ் வரும்.
ஓகே.
இது உங்களுக்கு இப்படி இருக்கும். வேண்டாம்னா அப்படியே அழகாக மடக்கி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஃப்ளாட்டாக வந்துடும்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை 2 ஸ்டெப்பு, நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு ஐட்டம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது தூக்கி பார்த்துங்கன்னா இது நீங்களே தூக்கி பாருங்கள் வெயிட் எவ்வளோ இருக்குன்ட்டு.
இப்போ நல்ல வெயிட்டாக இருக்குது, தூக்கம் இல்லை ஒரு கையில்.
வெயிட் 9 கிலோ வெயிட் வரும்.
ஓகே.
நம்ம லைட் வெயிட்லாம் போடுறதே கிடையாதுங்க.
ம் ம்.
எல்லாம் லைட் வெயிட்டு போட்டு காசு கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு அது 4 மாதம் 5 மாதம் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இதே நம்மகிட்ட கிடையாதுங்க.
இதெல்லாம் என்ன லைஃப் சார் வரும்?
இதெல்லாம் ஒன்ஸ் வாங்கி வச்சு கஸ்டமரே வேணாம்னு தூக்கி போட்டாதாங்க.
ஓகே.
வெயிட்டே உங்களுக்கு 9 கிலோ பக்கமாக வருங்க. நல்லா ஹெவியாக இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயரு, தாராளமாக துணியை கையை வச்சுக்கலாம். இது பட்டர்ஃப்ளை 2 ஸ்டெப்புங்க. இது வந்து 3500 ரூபா வரும்.
ஓகே.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு.
ஓகே.
இதில் எங்கேயுமே நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியாவெல்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டிருப்பாங்க, இந்த கார்னர்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டிருப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த பிளாஸ்டிக் உடஞ்சதுன்னா அது அவ்வளோதான், வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாது, யூஸ் அண்ட் த்ரோ மட்டும். இதில் அந்த மாதிரி உடையிற வேலையே கிடையாதுங்க. எல்லாமே இதுவும் 5 கிலோவுக்கு மேலே வெயிட் வருங்க.
ஓகே.
இது நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு 2500 ரூபா வரும்.
ஸோ இதுதான் கொஞ்சம் சின்னது, இந்த லேயர் கீழே ஒரு லேயரும் வராது.
ஆமாம் ஆமாம், நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சார் வரும்?
இது 2500 ரூபா வருங்க.
ஓகே. இது சார்?
அது 3500 ரூபா வருங்க.
ஓகே.
கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. எங்கேருந்து கேட்டாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணி கொடுப்போம், டிரான்ஸ்போர்ட்லேயே அனுப்பிச்சுடுவோம்.
ஓகே,
அந்த கொரியர் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க.
அடுத்த மாடல் சார்.
இது வந்து வால் மவுண்டடுங்க.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லைனு, இது 5 லைனு, இது 7 லைனு வரும். வேண்டாம்னா நம்ம அப்படியே புஷ் பண்ணிக்கலாம். இது 2 அடியிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி லென்த் வரைக்கும் போகும்.
okay,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
super sir.
லென்த்துக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் வருங்க.
ஓகே
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஹேங்கர். இது இப்படி எடுத்து டவல் போட்டுக்கலாம். இது இப்படி எடுத்து வச்சு இதுக்கு மேலே டவல் மடித்து வச்சுக்கலாம். வேண்டாம்னா அழகாக ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் மாட்டிக்கலாம்.
ஓகே,
இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குங்க.
super sir.
நம்ம பாத்ரூமில் வர்றது இதில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இதெல்லாம் அலுமினியத்தில் கொடுத்துருப்பாங்க. கொஞ்ச நாள் ஆனோன்னா அந்த அலுமினியம் உடஞ்சிரும்.
ம்
இது எல்லாமே நம்ம எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருவோம். அந்த அலுமினியங்கிற பேரே இதில் வராதுங்க இந்த யூனிட்டில்.
ஓகே
இது ஒரு மாடலுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். இப்படி எடுத்து விட்டுறலாம்.
ஓகே
வேணுங்கும்போது அப்படி மடக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து விட்டுறலாம், வேணுங்கும்போது மடக்கிக்கலாம். இதில் 3 லைன் இருக்குது, 4 லைன் இருக்குது. 2 அடியிலேருந்து 5 அடி லென்த் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமரோட கஸ்டமைஸ் சைஸ் தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப். இது நம்ம இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஒரு இது இருக்கிறதே உள்ள தெரில, ஒரே பாக்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல ஒன்று நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
வேண்டாம்னா அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மாடலுங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வாலில் மாட்டிக்கலாம்.
ஓகே
இது இப்படி எடுத்து விட்டா இது மடங்கிக்கும். இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு எல் மாதிரி வந்துடும்.
ஓகே ஓகே, இடையில அந்த கயிறு கட்டிக்கலாம்.
வேணுங்கும் போது நம்ம இது இப்படி போட்டுக்கலாம். போட்டு இது பண்ணிக்கலாம். நம்ம வேணுங்கும் போது எடுத்து மாட்டிக்கலாம், வேணாங்கும் போது இப்படி அழகாக எடுத்து விட்டு இப்படி மடக்கிக்கலாம்.
Super sir.
இதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காம்பவுண்ட் வால் இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர் இது பார்த்ததுக்கப்புறம் நிறைய கஸ்டமர் வந்தே கூட வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே
இதில் இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது வேணும்னா இப்படி வச்சுக்கலாங்க.
ஓகே
வேணான்னா பாருங்க, இது தூக்கி இப்படி வச்சு இது இன்னொரு மாடல் இப்படி வச்சுக்கலாங்க.
ஓகே,
2 பொசிஷனில் வச்சுக்கலாம். வேண்டாங்கும் போது இதை எடுத்து விட்டோம்னா அப்படியே வாலோட அட்டாச் ஆகிடும்.
சரி, எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான்.
இருக்கிற இடமே தெரியாது. இது ஒரு மாடல். ஆமாம், காம்பேக்டாக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும். நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். பைப் நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகே,
அந்த அளவுக்கு தான் பைப்பு கொடுத்துருப்போம்.
Super sir. எல்லாமே நல்லா ஹெவியாக குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம், இது எம்எஸ் பவுடர் கோட்டட். இதே எஸ்எஸ்ல வேணாலும் எஸ்எஸ்லையும் பண்ணி கொடுப்போம்.
Okay
அதே அந்த மாடல் எஸ்எஸ் வேணாலும் எஸ்எஸ்லையும் பண்ணி கொடுப்போம். கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போங்க.
okay sir.
இப்போ இது வால் மவுண்டட். அடுத்து நம்ம போனோம்னா சீலிங் மவுண்டட். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இது எடுத்து விட்டோம்னா இந்த ராடு அப்படியே இந்த யூனிட் மொத்தமாக கீழே இறங்கிரும்.
Okay,
இது பேசிக் டைப்பு.
அப்படியே இதை இழுத்து மேலே மாட்டிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் எடுத்து விட்டோம்னா இந்த ராடு கீழே இறங்கி வரும்.
ஓகே.
இந்த பட்டன் எடுத்து விட்டோம்னா இந்த ராடு கீழே இறங்கி வரும்.
ம் ம்.
துணியை காய வச்சுட்டு அப்படியே இழுத்து மேலே மாட்டிக்கலாம்.
ஓ, சூப்பர் சார்.
அடுத்த பட்டன் எடுத்து விட்டோம்னா அடுத்த ராடு கீழே இறங்கி வரும். துணியை காய ஆமாம் ஆமாம்.
ஸோ வேணுங்கிற லைனை மட்டும் எடுத்துட்டு துணியை போட்டு மேலே இழுத்து கட்டிடலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பைப்பு 6 லெவலில் இந்த மாதிரி நிறுத்திக்கலாம். இது நாங்கள் தான் வந்து மாட்டணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை.
ஓ, செம்ம சார்.
எலக்ட்ரிஷியன், பிளம்பர், கார்பெண்டர் யார் வேணாலும் மாட்டலாம்.
ஓகே
இது எல்லாருமே இப்போ மாட்ட கற்றுக்கிட்டாங்க. யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் போட்டிருக்காங்கன்னா அது வால் ப்ரொஃபஷனல் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
வாலில் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் செயின் பிடிச்சி ரொட்டேட் பண்ணோம்னா இந்த யூனிட் அப்படியே பொறுமையாக கீழே இறங்குங்க.
ஓ, சூப்பர் சார்.
அப்படியே ஆப்போசிட் சைடு பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே யூனிட் அப்படியே மேலே ஏறுங்க.
ஓகே.
இது இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது 5 லைன் இருக்குது, 7 லைன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி லென்த்லேருந்து 8 அடி லென்த் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் 4 அடி லென்த்லேருந்து 8 அடி லென்த் வரைக்குமே இருக்குங்க.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன் வரும். இது 7500 ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது 2500 ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷூ ரேக்குங்க.
ஓகே.
நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து 3 பேர் வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு ரேக்கில் 3 பேர் வச்சுக்கலாம். இதில் 3 ரேக்கு, 4 ரேக்கு, 5 ரேக் இருக்குங்க.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வேண்டாம்னா நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி இந்த லாக் பண்ணி லாக் எடுத்துக்கலாம். ஏர் ஹோல்ஸ் இருக்குது. பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி எதுவுமே உள்ளே போகாது. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் ஹோல்ஸ் கொடுத்துருக்குது. வேணுங்கும் போது சுமல் எதுவும் வராது.
ஸ்மெல் வராது.
உங்களுக்கு வேணுங்கும் போது இது ஓப்பன் பண்ணீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வச்சுக்கலாம்.
Okay
இதில் 5 ரேக்கில் 15 பேர் வச்சுக்கலாம். வேண்டாங்கும் போது நீங்கள் அழகாக ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ரேக் வந்து 5.5 அடி ஹைட் வரும். 4 ரேக் 4.5 அடி ஹைட் வரும். அகலம் பார்த்தீங்கன்னா 2 அடி 1 இன்ச்சு வரும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது 15 இன்ச்சு வெளியில் வரும்.
okay.
Close பண்ணிருக்கும்போது 5.5 இன்ச்சு தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா காம்பேக்டாக இருக்கும். கோயம்புத்தூருக்குள்ளேன்னா நாங்கள் கொண்டாந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஊருக்கும் பார்சல் சர்வீஸ் பண்ணுறோம். பார்சல் பண்ணுறதுனால இதுக்கு மேலே வந்து ஒரு கார்ட்டன் பாக்ஸ் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே அட்டர் ரோல் பேக் பண்ணி உங்களுக்கு சேஃப்டி ஸ்டிக்கர் ஒட்டி தான் உங்களுக்கு நல்ல பேக்கிங்கில் வருங்க.
Super sir.
இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 6800 ரூபா வரும். இது 6300 ரூபா வரும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் அண்ட் ஐவரி இருக்கு.
சரி, இப்போ ப்ராடக்ட்லாம் பார்த்தாச்சு. ஸோ இப்போ கஸ்டமர் வந்து புதுசாக வீடு கட்டுறாங்க, அவங்க வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து பண்ணணும், இது மாதிரி பண்ணணும் அப்படின்னா அது பண்ணலாமா சார்?
எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
கஸ்டமருடைய கஸ்டமைசேஷனுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். கஸ்டமர் எப்படி வேணாலும் கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
இப்போ இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே இருக்குது. 2 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் வால் ஹேங்கர் இருக்குது. சீலிங் ஹேங்கர் 4 அடியிலேருந்து 8 அடி லென்த் வரைக்குமே இருக்குது. ஃப்ளோர் ஸ்டாண்டு சில மாடலில் வந்து கஸ்டமைஸ் பண்ண முடியாது, சில மாடல் கஸ்டமைஸ் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய வச்சுருக்கிறோங்க. எந்த ஊர்லேருந்து கால் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரியும் கொடுத்தாலும் அவங்களுக்கு பார்சல் சர்வீஸ் போட்டு அங்கே போய் எடுத்துக்கிற மாதிரி அவங்களால நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. கொரியர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, பார்சல் சர்வீஸ் இருக்குது. எல்லா ஊருக்குமே நம்ம சப்ளை பண்ணுறோங்க.
ஓகே சார், உங்கள் கம்பெனி லொக்கேஷன் மறுபடியும் சொல்லிடுங்க சார்.
நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தாங்க.
கணபதி, அதாவது காந்திபுரத்துலேருந்து டெக்ஸ்டூல் மேம்பாலம் வந்தால் சங்கனூர் ரோட்டில் உள்ளே வந்தோம்னா நல்லாம்பாளையம் பிரிவு ரோடுங்க. கரெக்டாக 3 கிலோமீட்டர் தாங்க காந்திபுரத்துலேருந்து நம்ம கம்பெனிங்க.
ஸோ வந்தால் நேராக வாங்கிட்டு போயிடலாம்.
நேராக நிறைய கஸ்டமர் வராங்க, மதுரையிலேருந்து வராங்க, எல்லா ஊர்லேருந்தும் கஸ்டமர் வராங்க, வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க.